Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது நெல்லையில் காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு மாணவர்கள் மத்தியில் போதையில்லா உலகம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் லக்ஷ்மி பல் மருத்துவமனை மற்றும் சிவராம் கலைக்கூட மாணவ மாணவிகள் இணைந்து குடையில் போதை விழிப்புணர்வு ஓவியங்களை வரைந்து பொதுமக்கள் மற்றும் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் புதிய முயற்சியை மேற்கொண்டுள்ளனர். இந்த முயற்சி பொதுமக்கள் மத்தியில் மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை நீங்களும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். நெல்லையில் காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு மாணவர்கள் மத்தியில் போதையில்லா உலகம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் சிவராம் கலைக்கூட மாணவ மாணவிகள் மற்றும் லக்ஷ்மி பல் மருத்துவமனை இணைந்து விழிப்புணர்வு ஓவியங்களை குடையில் வரைந்து அசத்தினர். இந்த ஓவியம் வரையும் நிகழ்வில் சிவராம் கலைக்கூட மாணவ மாணவிகள் நூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு விழிப்புணர்வு ஓவியங்களை குடையில் வரைந்து அசத்தினர். போதையில்லா உலகம் குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் லக்ஷ்மி பல் மருத்துவமனை டாக்டர் கனக சபாபதி மற்றும் அவரது துணைவியார் டாக்டர் வானதி ஆகியோர் துவக்கி வைத்தனர். இந்த நிகழ்வில் சிவராம் கலைக்கூட ஓவிய ஆசிரியர் Maharajan, Rotary Club of Porunai Sumathi Gandhi, நூலகர் முத்துகிருஷ்ணன் உள்ளிட்ட பலரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். இந்த விழிப்புணர்வு ஓவிய நிகழ்வில் கலந்து கொண்ட அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் சான்றிதழ்கள் மற்றும் பரிசுகளும் வழங்கப்பட்டன. போதையில்லா உலகம் படைப்போம் என மாணவ மாணவிகள் உறுதிமொழியும் மேற்கொண்டனர். இந்த நிகழ்வு பொதுமக்கள் மத்தியில் மிகுந்த வரவேற்பையும் பாராட்டையும் பெற்றுள்ளது.
இன்னைக்கு வந்து அக்டோபர் ரெண்டாம் தேதி காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு சிவராம் கலைக்கூட மாணவர்கள் வந்து லக்ஷ்மி பல் மருத்துவமனை, ரோட்டரி கிளப் பொருணை எல்லாருமே சேர்ந்து வந்து குடை ஓவியம் பண்றோம். அதாவது இது எதை பத்தினா போதை விழிப்புணர்வு. குழந்தைகள் கிட்ட இப்போ வந்து நிறைய போதைப் பொருட்கள்லாம் சின்ன பிள்ளைங்க கூட பழக ஆரம்பிக்கிறதுனால ஸோ போதை விழிப்புணர்வு ஏற்படுத்தணுங்கிறதுனால குடை ஓவியமா போதை விழிப்புணர்வு ஓவியம் பண்ணியிருக்கோம். இதுல வந்து சுமார் எழுபது மாணவர்கள் சின்ன பிள்ளையில இருந்து இப்போ காலேஜ் படிக்கிறவங்க, ஸ்கூல் படிக்கிறவங்க எல்லாருமே சிவராம் கலைக்கூட மாணவர்கள் எல்லாரும் சேர்ந்து இங்கே எங்க கிளாஸ்ல படிக்கிற எல்லாருமே வந்து ஓவியம் வரைஞ்சிருக்கோம். இதுல வந்து நாங்க போதையினால என்னென்ன தீங்கு நடக்குது, அதுல இருந்து வெளிவரதுக்கு ரீஹாப் என்னெல்லாம் பண்ணணும், ஆஹ் என்னென்ன நல்ல விஷயங்கள் நம்ம பண்ணலாம் அதை மாத்தி மாத்திக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு எல்லா அவேர்னஸும் வந்து நாங்க கொடையில வரைஞ்சிருக்கோம். இதனால மக்கள் கொடை எடுத்துட்டு போகும்போதுலாம் அவங்க பார்த்து விழிப்புணர்வு அடைவாங்கன்னு சொல்லிட்டு நாங்க இது பண்ணியிருக்கோம்.
வணக்கம், நான் டாக்டர் வானதி, லக்ஷ்மி பல் மருத்துவமனை. இந்த லக்ஷ்மி பல் மருத்துவமனை வந்து கடந்த இருபத்தி மூணு ஆண்டுகளாக இந்த வண்ணாரப்பேட்டில் இயங்கி வருது. நாங்கள் வந்து இப்போ ஆஃப் லேட் நிறைய மவுத் கேன்சர்ஸை பார்க்குறோம். இதுக்கு காரணம் வந்து குழந்தைகளுக்கு நடுப்புற நிறைய போதை பழக்க வழக்கங்கள் இப்போ புதுசாக ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கு வந்து ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும். குழந்தைங்களுக்கு நடுப்புற இந்த ட்ரக்ஸுக்கு நோ சொல்ற மாதிரி ஒரு விழிப்புணர்வு ஓவியம் ஏற்படுத்தணும். அதுக்கு இந்த காந்தி ஜெயந்தியை நம்ம பயன்படுத்திக்கிட்டு சிவராம் கலைக்கூட மாணவர்கள் எல்லாரும் சேர்ந்து ரோட்டரி கிளப் ஆஃப் பொருணை அவங்களும் இணைந்து நாங்கள் மூணு பேரும் இணைந்து மாணவர்களுக்கு நடுப்புற ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக இந்த ஓவிய கண்காட்சியை ஏற்படுத்தியிருக்கிறோம்.